ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா முட்டைக்கோஸ் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாங்க. முட்டைக்கோஸ் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோங்க, அது சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மசாலா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சங்க. தாளிக்கிறதுக்கு சீரகம் கொஞ்சங்க. கொஞ்சம் கடுகு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் சீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயங்க. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. தேங்காய் சேர்த்துக்கலாங்க.
தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ சுவையான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடிங்க.